அம்மா பேர் நீலாம்பரியா என்னமோ நினைக்கிறேன்.
நீலாம்பரியா? எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்கே.
புகைபிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கை விளைவிக்கும்.
டேய், நிறையா பொண்ணு பார்த்தாச்சியா?
ஆ ஆ
நீ உங்கள் அண்ணனால முடியாது எதுவும். இது எப்படியாச்சும் ஓகே பண்ண பாரு.
ஆ நல்லா பெரிய வீடாக தான் இருக்கு, இதை முடிச்சிடலாம்.
ஆ, பொண்ணை விட அவ அம்மா தான் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிருந்தா.
ஆ அப்படியா?
ஆ வா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
பார்த்துருவோம்.
ஏய், இவங்க தான் மாப்பிள்ளை நினைக்கிறேன்டா. வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க என்ன இப்போ ஒன்பதுலேருந்து பொண்ணு பார்க்க வர்றதா சொன்னாங்க?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவருக்கு தான் பொண்ணு பார்க்க போறீங்களா?
ஆ என் தம்பி தான், இவருக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். நல்லா படிச்சிருக்காப்புல, நல்ல உத்தியோகம் தான், கை நிறைய சம்பாதிக்கிறாப்புல, தனி வீடு. உங்கள் பொண்ணு வந்தால் நல்லா பொண்ணு மாதிரி பார்த்துங்களேன்.
சேரு ஒன்றுமே இல்லை.
சேரா, எங்கள் அம்மா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா தான் எங்களை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொன்னாங்க.
அதான் நான் தான் முதல்ல சொன்னேன்ல, உன் அம்மா தான் பார்க்கணும்னு.
அப்படியா?
ஆ
யார் உங்க அம்மாவா?
எங்களோட அம்மா கிடையாது, இந்த வீட்டோட அம்மா. அவளோட பொண்ணா நீங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க.
ஓ சரி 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 சரி,
ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, போய் அம்மா கூட்டிட்டு வந்துடுறோம்.
நாங்கள் நிற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா, பொண்ணோட அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் நீலாம்பரியா என்னமோ நினைக்கிறேன்.
நீலாம்பரியா? எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்கே. இது எக்ஸியா?
கிருஷ்ணா
எக்ஸ்னா முன்னாள் காதலியா? எங்க பாத்தியா கூட்டி வந்திருக்க?
அட படுபாவி பயலே.
வணக்கம் தளபதி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
என்னை எதிர்பார்க்கல?
சத்தியமா எதிர்பார்க்கல.
அதெல்லாம் காலையிலேயே கழட்டி வச்சிட்டோம். சவனேன்னு நில்லு.
யாரு?
நீ எதிர்பார்க்கல, ஆனா நான் எதிர்பார்த்தேன். நீ இந்த மாதிரி பொண்ணு கிடைக்காம அலைவோன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆமாம்மா, ரொம்ப நாளாக பொண்ணு கிடைக்காம தான் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
என்னமோ பெரிய ரஜினி மாதிரி டைலாக் விட்ட அன்னைக்கு. கொடுமையை பார்த்தியா? ஆனா நீ இன்னும் பொண்ணு குடிக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஆனா நீ ஏன் பொண்ணே பொண்ணு பார்க்க வரணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன நீ வேணான்னு சொன்னதுக்கு இருபது வருஷம் ஆனாலும் உனக்கு பொண்ணு கிடைக்காதுடா. என் வயிறை நான் என்னத்த சொல்றது, கிளம்பு.
இந்த அசிங்க போதுமா?
போதுமா, இதே போதுமா. சரியா திமிரு பிடிச்ச மாப்பிள்ளை யாருப்பா போல.
அதனால தான் அப்பயே கழட்டி விட்டேன். கடைசியில் அவள் பொண்ணே பொண்ணு பார்க்க வரணும்னு யார் எதிர்பார்த்தா? ஆனால் பொண்ணு ஒரு டைம் பார்த்துருக்கலாம்.
மானங்கட்ட, அது உனக்கு மகன் முறை வேணும்டா.
ஆமாம்ல. சரி ஓகே, அடுத்த பொண்ணை பார்ப்போம்.